தமிழ் உணர்வுள்ள அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். தயவு செஞ்சு இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 5 தலைமுறைகளாக வசிச்சுட்டு வரக்கூடிய ஒகேனக்கல் பூர்வக்குடி மக்களினுடைய குடியிருப்புகளை புறப்படுத்தி கர்ப்பிணி பெண்களை எட்டி உதைச்சு, அது மட்டும் இல்லாமல் சிகிச்சைக்காக தருமபுரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க கூடாதாம் அப்படின்னு சொல்லி வனத்தில் வசித்த பூர்வகுடி மக்களின் வலுக்கட்டாயமாக வெளியேற்றிய வனத்துறையின் அராஜக போக்கினை பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் வன்மையாக கண்டிச்சிட்டு வர்றாங்க. ஒகேனக்கல் வனப்பகுதியில் பெண்ணாகரத்திற்கு அருகே இருக்கக்கூடிய மணல் திட்டு, எடத்திட்டு, வேப்ப மரத்து கோம்பு, ஏமனூர், ஒப்பனூர் கிராமங்களில் பூர்வக்குடி மக்கள் பல தலைமுறைகளாக வசித்து வராங்க. இந்த நிலையில அவர்களுடைய வனப்பகுதி நிலத்துல குடியிருப்பதாக சொல்லி வனத்துறையினர்கள் அவர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் கடந்த 3 வருஷமா இந்த பகுதியில மக்கள் வனத்துறையினரால் தொடர் பாதிப்புக்குள்ளாகி வந்திருக்காங்க. இப்பகுதியில் வாழ்ற மக்கள் நீங்க கால்நடை வளர்ப்பவர்கள் அப்படின்னு சொல்லி அனைவரையும் வனத்தை விட்டு வெளியேற சொல்லி வேறொரு இடத்துக்கு குடியேற சொல்லி வனத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து அம்மக்களுக்கு மிரட்டல் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. கடந்த 3 வருஷமா வனத்துறையினரின் அராஜக போக்கு தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருந்திருக்கு. இதனை எதிர்த்து அந்த பகுதியில் உள்ள மக்கள் உயர் அதிகாரிகளையும் மாவட்ட ஆட்சியரையும் பலமுறை சந்தித்து மனு கொடுத்து வந்திருக்காங்க. கடந்த மாதம் பெண்ணாகரம் அருகே உள்ள ஏமனூர், ஒட்டனூர் உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்த மக்களை வனத்துறையினர் வெளியேற சொன்னதால அவர்கள் மக்களவைத் தேர்தலையே புறக்கணிச்சு தங்கள் எதிர்ப்பை காட்டியிருக்காங்க. இந்த நிலையில இன்னைக்கு ஒகேனக்கல் அருகே உள்ள மணல் திட்டு உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்ற 50க்கும் மேற்பட்ட வனத்துறையினர் அங்கிருந்த வீடுகளையும் வீடுகளினுடைய கூரையை பிரித்து எரிஞ்சது மட்டும் இல்லாம சுவர்களை இடிச்சு தள்ளியும் வீடுகளை சேகரித்து வச்சிருந்த உணவுப் பொருட்கள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை எல்லாமே தரையில கொட்டி மக்களினுடைய உடைமைகளை தூக்கி வீசி எறிஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, பெண்கள் குழந்தைகள்னு கூட பார்க்காம வலுக்கட்டாயமாக வெளியேற்றி பெரும் அராஜகத்தோடு செயல்பட்டு இருக்காங்க. இதுல பல பெண்களுக்கு காயமும் ஏற்பட்டிருக்கு. அவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஆற்றில் மீன்களும் காடுகளிலும் தேனும் சேகரித்து பல நூறு ஆண்டுகளாக வனத்தோடு இணைந்து வாழ்ந்து வந்த மக்களை திடீரென வனத்திலிருந்து விரட்டி அவர்களினுடைய வாழ்வியலுக்கு தொடர்பே இல்லாத நிலப்பகுதிக்கு விரட்டுவது சொந்த நாட்டிலே எதிரிகளாக மாற்றப்படும். மேலும் வனங்களில் வாழும் பூர்வகுடி மக்களின் மரபியல் அறிவியல் பயன்படுத்தினால் மட்டுமே வனத்தையும் வன உயிர்களையும் பாதுகாக்க முடியும் என்பதை வனத்துறையினர் பார்த்தீங்கன்னா உணரணும். ஒன்றிய பாஜக அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சென்ற 10 ஆண்டுகளில் பழங்குடியினருக்கு எதிராக கொண்டு வந்த வனத்திருத்த சட்டத்தினால பல லட்சக்கணக்கான பழங்குடிகள் தங்களின் வனங்களில் இருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. தமிழகத்தில் ஆளும் திமுக அரசும் ஒன்றிய அரசும் நிலைப்பாட்டை ஆதரிக்கும் வண்ணம் வனத்தில் வாழும் பூர்வகுடி மக்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றிய இந்த செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது தான். மேலும் இந்த வெளியேற்ற நடவடிக்கையின் போது பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் உரிய மருத்துவ சிகிச்சையை வழங்கணும் அப்படின்னும், இடிந்த பூர்வக்குடி மக்களுடைய வீடுகளை சீரமைத்து தரணும் அப்படின்னு சொல்லியும் நாம் தமிழர் கட்சி சார்பாக நிறைய பேர் வலியுறுத்தி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளர் வீரப்பனுடைய மகள் இன்னைக்கு வந்து நேரடியாக அந்த இடத்திற்கே வந்து மக்களிடம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிற இந்த காணொலியை நீங்களே பாருங்க. இது உங்கள் வலையொலி.
இந்த சாமி இருந்திருந்தா இந்த ஊரு உலகம் அழியாதுமா, நாடே நல்லா இருந்திருக்கும். இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதே இல்லை எங்களுக்கு. எங்க சாமியை கொன்னுட்டாங்களா, அதுல இருந்து தான் எங்களுக்கு சிரமம். எந்த இடத்துக்கு போனாலும் சிரமம்.
ஒரு கட்டு உயிரோட இருந்தா என்ன
ஒரு கட்டை மட்டும் அந்த இடத்துல இருக்குதுன்னு சொன்னா எங்க வீருக்கெல்லாம் வந்தா அந்த காடுங்கெல்லாம் ஊர்ல தான் உக்காந்து போகணும், உள்ள போக மாட்டாங்க.
அவங்க ரத்தம் அதுக்கு தான் வந்திருக்கு. அவங்க அப்பா விட்டுட்டு போன வேலையை செய்ய தான் வந்திருக்காங்க.
செய்யட்டும் சாமி, எனக்கு தெரியாது சாமி, எனக்கு அங்க இவ்வளவு நேரம் தெரியலையே.
இதுக்காக தான் அந்த நோக்கத்தோட தான் வந்திருக்கோம். சரிங்களா? அவர் போயிட்டாருன்னு நினைக்காதீங்க. அவரோட மறு உருவமா வந்திருக்காங்க.
எனக்கு அங்க இருப்பு கொள்ளலம்மா.
சரிம்மா, எங்க இருக்கிற?
கைவிட மாட்டோம் நாங்க உங்களை.
நான் கிருஷ்ணகிரியில இருக்கேன்.
அம்மாலாம் எங்க இருக்குது?
அம்மா மேட்டூர்ல.
பாப்பா
பாப்பா சேலத்துல.
அம்மா அங்கங்க ஒரு அளக்குறீங்க. உங்களுக்கு எந்த ஆதரவுக்கு ஆள் ஆதரவு இல்லாத போச்சு.
நீங்க தாம்மா ஆதரவு எங்களுக்கு, நாங்க தான் ஆதரவு உங்களுக்கு.
ஒண்ணும் இல்லம்மா, இப்ப இங்க எழுப்புனா நம்ம ஒரு அம்மா வீடு, அம்மா வீடு வரைக்குமே.
சரிங்களா? எங்க அப்பா உயிர் உங்களுக்கு சும்மா கொடுத்துட்டு போகல, என்னை விட்டுட்டு போயிருக்கிறாரு.
சரிம்மா, நன்றிம்மா, நல்லா செஞ்சுட்டு போம்மா.
எனக்கு பதிலா நீ செய், நான் செஞ்சது நீ உயிரை சும்மா விட்டு இல்ல, நான் அர்த்தமா நிப்பேன். உயிரை கொடுத்தாவது உங்க கூட நிப்பேன்.
சரிம்மா, சரி
நீங்க எல்லாருக்கிட்டையும் பேசுங்க, பேசி முடிவு பண்ணுங்க.
பெண்கள் கூட பாக்கலமா, பெண்கள் கூட பாக்கல, பிளத்தாசி பிள்ளைன்னு கூட பாக்கல.
பாரு. இந்த பொண்ணு எல்லாமே தந்தாங்க.
எட்டி எட்டி உதைக்கிறாங்க, மம்முட்டியை தூக்கிட்டு வராங்க, கொடுவால தூக்கிட்டு வராங்க.
கர்ப்பிணி பெண்கள் மேல உதைச்சாங்களா?
ஆமாம், அவங்க தான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டு வந்தாங்க.
அந்த வருது அந்த பொண்ணு மெதுவா வருது, மெதுவா தான் வருது. ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு இன்னைக்கு தான் டிஸ்சார்ஜ் ஆகி இப்ப இன்னைக்கு வராங்க.
நான் 3 பொம்பளைங்க.
வர சொல்லுங்க.
இல்ல, அங்கேயே இருக்கட்டும்.
வருது
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில பாத்துக்கலாமா அந்த பசங்களை?
ஹாஸ்பிட்டல் போய் 3 நாள்
தனியார் ஆஸ்பத்திரி பாத்துக்கலாம்.
பென்னாகரம் வச்சுங்களா?
ஜிகேஎஸ்எல் பார்க்க மாட்டேன்ட்டாங்கம்மா. ஜிகேஎஸ்எல் பார்க்க மாட்டாங்க. உட்காந்து அவங்க காவல் காக்குறாங்க. அவங்க ட்ரீட்மெண்ட் பார்க்க கூடாது பார்க்க கூடாதுன்னு அவங்க உட்காந்துட்டு காவல் காக்குறாங்க.
போலீஸ் பெண்ணாகரம் தான், இது ஒகேனக்கல்.
அதனால பார்க்க மாட்டாங்க.
யாரு போலீஸ்காரங்களா அப்படி சொல்றாங்களா?
தனியார் ஹாஸ்பிட்டல் இல்ல, இந்த ஃபாரஸ்ட்காரனுங்க அது மாதிரி சொல்றாங்க, எதையும்
ஆஹா. வைத்தியம் பார்க்க கூடாதுன்றாங்க.
அவங்க ஹாஸ்பிட்டல் போன பிறகுதான் மதியத்து மேல வந்து அவங்க திருப்பி அடிச்சது.
பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி பண்றாங்க. அதனால நாங்க தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு தான் பிள்ளைங்களை கொண்டு போய் காவல் எட்டி எட்டி ஒதுக்கிறாங்க. என்ன பண்ண, போய் ஓடி போய் காலை போட்டு சாமி தின்னாதீங்க, இடிக்காதீங்க.
இல்ல, பார்த்ததுக்கு சரியான முறை
காலை பிடிக்கிறது வேண்டாம். நம்ம
அப்படி கூட
எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க
வம்சத்துக்கு அது அழகு,
புடிச்சுக்கல, அப்படி கூட
அசால்ட் கேஸ்ன்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க.
நம்ம வம்சத்துக்கு அது அழகு இல்ல.
புடிச்சுக்கல சாமி, இடிச்சு விட்டு போயிட்டாங்களே. அப்படி கூட புடிச்சுக்கல,
நின்னு நேரா உயிரை கூட விட்டுறலாம்.
அசால்ட் கேஸ்ன்னு எடுத்துட்டாங்க, அதை விட்டுட்டாங்க.
நம்ம
அப்படி கூட புடிச்சுக்க
வராத நிலையில டிஸ்சார்ஜ் பண்ண
வம்சத்துக்கு அது அழகு இல்ல.
சாமி, அப்படி கூட புடிச்சு கூட அவங்க
முடியாதுன்ட்டாங்க.
உயிர் போற வரைக்கும்
விடலப்பா, இடிச்சு போட்டு
வாங்க.
போராடி கூட தீராத நியாயத்தை, தீராத நியாயத்தை
போயிட்டாங்களாப்பா. நாங்க எங்க போய் வாழ்க்கை செய்யறது சொல்லுமா?
மறுபடியும் போனாலும் வந்துட்டு அசால்ட் கேஸ் நல்லாவே இருக்குது.
வந்து எங்க வீட்டுக்கு உக்காந்து அந்த நியாயம் தீர்ந்து போயிரும்.
சொல்லு, நாங்க அந்த எங்க போய் அந்த வாழ்க்கை நாங்க செய்யறது?
தீராத நியாயம் நாங்க பார்த்தோம், எங்களுக்கு தெரியும்.
அந்த மாதிரி இடிச்சு இடிச்சு காலை பிடிச்சாலும் விடல, கையை பிடிச்சாலும் விடல, கத்து கொடுவா கத்தி நோங்கின்னு வராங்க, மம்முட்டியை ஓடிக்கிட்டு வராங்க, கிடப்பாரு நோங்கிட்டு வராங்க.
ஒரு பொண்ணு இப்படி பிடிச்சிட்டு வெட்டுறாங்க வீட்டை.
எட்டி இப்படி கூப்பிடுறாங்க. ஒரு புலத்தாச்சி பிள்ளை உழைச்சிக்கல, அது போய் உளுந்து.
ஒரு
நன்றி நண்பர்களே. இந்த காணொலி உண்மையாமே ஒரு வருந்தக்கூடிய ஒரு காணொலி தான். இந்த நாடு எங்கே போகுது, யாரால் இப்படி போகுது அப்படிங்கிறத எல்லா மக்களும் தெரிந்தும் மறுபடியும் மறுபடியும் வாக்கை யாருக்கு செலுத்தக்கூடாதோ அவங்களுக்கு நம்ம செலுத்திட்டு வர்றோம். இது நம்ம தமிழர்களுக்கே நடக்கின்ற மிகப்பெரிய ஒரு கொடுமையாக தான் எதிர்பார்க்குறேன். ஓகே நண்பர்களே, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.